சிவன் காலம், முருகன் காலம், ராமாயண காலம், மகாபாரத காலம் என்ற வரலாற்று ரீதியான வரிசைப்படித்தான் அந்தந்த வரலாற்று நாயகர்களை குறிக்கும்படி ராசிகளை அமைத்தார் மகாபாரதத்திற்கு பிறகு 1000 ஆண்டுகள் கழித்து தோன்றிய திருமால். ஆனால் இந்த வரிசை கிளாக்வைஸ் டைரக்ஷன், அதாவது கடிகார திசையில்தான் அமைக்கப்பட்டுள்ளது. ஏன்? சூரியன் ஒரு சுற்றுக்கு 24,000 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் அதன் வட்டப்பாதையை அதன் ஆர்பிட்டல் பிளேன் எனும் அந்த வட்டப்பாதை தளத்தின் மேலிருந்து பார்த்தால் சூரியன் கடிகார திசையில்தான் சுற்றி வருகிறது. எனவே கடிகார திசையில்தான் ரிஷபம் தொடக்கம் மிதுனம் இறுதியாக வரும் இந்த 12 ராசிகளை ஒவ்வொன்றாகவும் வரிசையாகவும் சூரியன் எதிர்கொள்ளும் திசையில் திருமால் அமைத்தார். இந்த ராசிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதத்திற்கான ராசிகள். அதாவது மாதங்கள் பிறப்பதை கணிக்க உதவும் ராசிகள்தான் இந்த 12 ராசிகள். ஆக ராசிகளை கடிகார திசையில் வரிசையாக கணக்கிடும் நாம் நட்சத்திரங்களை எந்த திசையில் வரிசையாக கணக்கிட வேண்டும்? கடிகார திசையிலா அல்லது கடிகார எதிர் திசையிலா? அஸ்வினியை முதல் நட்சத்திரமாகவும் ரேவதியை இறுதி நட்சத்திரமாகவும் கொண்ட ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன், அதாவது கடிகார எதிர் திசையில்தான் 27 நட்சத்திரங்கள் வரிசைப்படுத்தப்பட்டிருந்தன. மேஷ ராசி முதல் ராசி இல்லை என்பதாலும் ரிஷப ராசிதான் முதல் ராசி என்பதாலும் ரிஷப ராசியில்தான் ரோகிணி நட்சத்திரம் அமைந்துள்ளது என்பதாலும் நான் ரோகிணியை முதல் நட்சத்திரமாகவும் கிருத்திகையை இறுதி நட்சத்திரமாகவும் கொண்டு அதே கடிகார எதிர்திசையில்தான் 27 நட்சத்திரங்களை வரிசைப்படுத்தினேன். ரோகிணியை முதல் நட்சத்திரமாக கொண்டது சரிதான். ஆனால் ராசிகளைப் போலவே நட்சத்திரங்களையும் கடிகார திசையில், அதாவது ரோகிணி, கிருத்திகை, பரணி, அஸ்வினி என்று வரிசைப்படுத்த வேண்டுமா? அல்லது கடிகார எதிர் திசையில், அதாவது ரோகிணி, சிவசிரசம், திருவாதிரை, புனர்பூசம் என்று வரிசைப்படுத்த வேண்டுமா? எது சரி? சூரியனின் வட்டப்பாதையின் ஆர்பிட்டல் பிளேன் எனும் பயணதளத்தின் மேலிருந்து பார்த்தால் சூரியன் கடிகார திசையில் சுற்றி வருகிறது என்று ஏற்கனவே பார்த்தோம். அந்த திசையில்தான் ராசிகளும் வரிசையாக அமைக்கப்பட்டுள்ளன.
ஆனால் அதே தளத்திலிருந்து பார்த்தால் பூமியும் பூமியைச் சுற்றி வரும் நிலவும் கடிகார எதிர்திசையில்தான் சுற்றி வருகின்றன. நட்சத்திரங்கள் என்பன நிலவு ஒவ்வொரு நாளும் எதிர்கொள்ளும் உருவக வடிவங்கள்தான். அதனால் நிலவு எதிர்கொள்ளும் நட்சத்திரங்களும் நிலவின் சுற்றைப் போலவே கடிகார எதிர்திசையில் வரிசையாக இருப்பதுதான் சரியானது. ஆக ரோகிணியை முதல் நட்சத்திரமாகவும் கிருத்திகையை இறுதி நட்சத்திரமாகவும் கொண்ட நட்சத்திர வரிசைதான் சரியானது. இந்த புரிதல் மிக முக்கியமானது. ஏனென்றால் இது நட்சத்திரங்களின் வரிசை எண்ணை மட்டும் பாதிக்கவில்லை, ராசிகளுக்கும் நட்சத்திரங்களுக்கும் உள்ள தொடர்பையும் இது பாதிக்கிறது. ரிஷபராசி முதல் ராசியாகவும் ரோகிணி முதல் நட்சத்திரமாகவும் கிருத்திகை இறுதி நட்சத்திரமாகவும் உள்ள கடிகார எதிர்திசை நட்சத்திர வரிசைதான் இப்போது நீங்கள் பார்ப்பது. ஆனால் ரிஷபராசி முதல் ராசியாகவும் ரோகிணி முதல் நட்சத்திரமாகவும் சிவசிரசம் இறுதி நட்சத்திரமாகவும் உள்ள கடிகார திசை நட்சத்திர வரிசை இப்படித்தான் இருக்கும். நட்சத்திரங்களுக்கும் ராசிகளுக்கும் உள்ள தொடர்பில் மாற்றம் வருவதை கவனித்தீர்களா? சாரமாக சூரியன் கடிகார திசையில் சுற்றி வருவதால் ராசிகளும் கடிகார திசையில் வரிசையாக அமைந்துள்ளன. நிலவு கடிகார எதிர்திசையில் சுற்றி வருவதால் நட்சத்திரங்களும் கடிகார எதிர்திசையில் வரிசையாக அமைந்துள்ளன. எனவே ரோகிணியை முதல் நட்சத்திரமாகவும் கிருத்திகையை இறுதி நட்சத்திரமாகவும் கொண்ட இப்போது நீங்கள் காணும் நட்சத்திர வரிசைதான் சரியானது.